அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது மகாளய அமாவாசை பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய அதிசய மந்திரத்தை ஒரே நாள்ல நம்ம சித்தி பண்ணி நம்மளோட வாழ்க்கை எப்படி நம்ம விருப்பப்படி மாற்றிக்கொள்றது அப்படிங்கிறத இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும், இந்த மந்திரம் எப்படி சித்தி பெற ஆரம்பிக்கும், இந்த மந்திரத்தின் மூலமா நம்ம வாழ்க்கையில எப்படி மாற்றங்கள் ஏற்படும், முதல்ல இந்த மந்திரம் சித்தியாகிறதுக்கான காரணங்கள் என்ன மற்றும் இந்த நாளோட சிறப்பு என்னங்கிறத எல்லாமே உங்களுக்கு நான் குறிப்பிடுறேன். முதல்ல ஒரு மந்திரம் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆகணும் அப்படின்னா அந்த மந்திரத்தை நீங்க முறைப்படி ஒரு குரு கிட்ட இருந்து நீங்க பெறணும். அதாவது ஒரு குரு தன்னுடைய சீடனுக்கு சித்தியாகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ஆன்ம பலத்தை, தன்னோட சக்தியை தன்னோட சீடனுக்கு கொடுப்பாரு. அதன் மூலமா அந்த சீடன் அந்த மந்திரத்தை 1,00,000 தடவை சொல்லும் போது அந்த மந்திரம் சித்தி கிடைக்க ஆரம்பிக்கும். இதுவே அதே சீடன் ஏதாவது ஒரு மலை உயர்வான ஒரு பகுதியில போய் சொன்னானா கிட்டத்தட்ட 1,00,000 தடவைங்கிறதுக்கு பதிலாக 50,000 தடவை சொல்லும் போதே அது சித்தி கிடைக்கும். அதனாலதான் சித்தர்கள் காடு மலைகள்ல இருந்தாங்களே. அதே சீடன் அமாவாசை பௌர்ணமி இது போன்ற நாட்கள்ல சொல்ல ஆரம்பித்தான் அப்படின்னா அவன் 10,000 தடவை சொல்லும் போதே, மலை மேல இருந்து சொல்லும் போதே அதற்கான பலன் கிடைக்கும். இதுவே சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல அந்த சீடன் ஒரு மலை மேல இருந்து சொன்னா அப்படின்னா அந்த மந்திரம் கிட்டத்தட்ட 1000 முறை சொன்னாவே 1,00,000 தடவை சொன்னதுக்கான பலன் கிடைக்கும். அதே போன்று அமாவாசை, அதுல சிறப்பு அமாவாசைன்னு சொல்லக்கூடியதான் மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசையை நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? அம்மன் தெய்வங்களை கும்பிடலாம், சிவபெருமான கும்பிடலாம், குலதெய்வத்தை கும்பிடலாம். இதுக்கு நம்ம வணங்குறதுக்கு மட்டும்தான் இந்த மகாளய அமாவாசை இருக்கு. என் முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு, பித்திருக்கள் சாபம் நீங்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது ஒரு முறை மட்டும்தான். அது இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில அதிசயத்தை நிகழக்கூடிய மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்ம ஆசைப்பட்ட மந்திரங்களை நம்ம சித்தி பண்ணிக்கலாம். அதை சித்தி பண்றது மூலமா அந்த மந்திரத்தோட சக்தியை நம்ம முழுமை பெற செய்ய முடியும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ராசி நட்சத்திரங்கள் படி மந்திரங்கள் இருக்கும். அதே போல அவங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்களுக்கான மந்திரங்கள் இருக்கும். இல்ல ஒரு குறிப்பிட்ட அவங்களுக்கு தேவைகளுக்கான மந்திரம் இருக்கும். இந்த மந்திரத்தை எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது? இது ஒரு குருநாதர் தான் கொடுக்க முடியும். தன்னோட சீடனுக்கு என்ன தேவை இருக்குன்னு தெரிந்து அதற்கு தகுந்தாற் போல குரு கொடுப்பார். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு குரு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். குரு இல்லைன்னே சொல்லலாமே. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த மந்திரத்தை சித்தி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு சித்தரோட மந்திரத்தை தேர்ந்தெடுத்து அந்த சித்தரோட மந்திரத்தை முதல்ல சித்தி பண்ணுங்க. சித்தரோட மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சித்தரே உங்களுக்கான முழு வழியை காட்டுவார். இப்போ எனக்கு எடுத்துட்டிங்கன்னா நான் வந்து Sattaimuni Nathar சித்தரை நான் தேர்ந்தெடுத்தேன். எப்படி தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் 18 சித்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு எழுதி குலுக்கி போட்டு, ஏன்னா எனக்கு அது தெரியாமல் அதான் தெரியுமே, சீட்டு குலுக்கி போடும்போது Sattaimuni Nathar வந்துச்சு. சரி, இவர் தான் நம்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மூல மந்திரம் நெட்ல தேடினா எனக்கு கிடைச்சது. நான் பாட்டிக்கு டெய்லியும் சொல்லிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றதை அவர் என்னை ஏற்றுக்கிட்டாரா, நான் சொல்கிற மந்திரம் அவருக்கு போய் சேருதா அப்படின்னு நினைக்கிறதுக்கு நான் நிறைய பரிசோதனைலாம் செஞ்சு பார்த்தேன். அது எல்லாமே எனக்கு வெற்றி கிடைச்ச பிறகுதான் என் குருனை ஏற்றுக்கிட்டாருன்னு தினமும் அந்த மந்திரத்தை நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். இதன் மூலமா எனக்கு கிடைத்த நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எனக்கு ஒவ்வொன்றா அடையிறதுக்கான வழிகள் எனக்கு கிடைச்சது. உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இருந்ததுக்கும் இந்த ஆன்மீக பாதையில நான் வந்த பிறகு என் வாழ்க்கையில நடந்த நிறைய மாற்றங்கள், அதாவது நம்ப முடியாத நிறைய அதிசயங்களை நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன். இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா என் குருநாதனே சொல்லலாம். நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியப்படுத்திருக்காரு. எனக்கு தியானத்துல இருக்கும்போது, கனவுகளில் இருக்கும்போது, அது போல என் குருவை ஏற்றுக்கிட்ட பிறகு எனக்கு தீட்சையா சில மந்திரங்கள்லாம் கிடைச்சது. அந்த மந்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னோட ஆன்மா பலத்தை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போலதான் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மந்திரம் சித்தி ஆகணும் அப்படின்னா நீங்க முதல்ல ஒரு சித்தரை குருவா ஏத்துக்கோங்க. அந்த சித்தரோட மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணிட்டு வேற எந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணாலுமே அது உங்களுக்கு உடனடியா அதற்கான பலன் கிடைக்கும். உங்களுக்கான ஒரு பிடிச்ச குரு அது யாரா வேணாலும் இருக்கலாம், எந்த சித்தரா இருந்தாலும் இருக்கும். அதாவது நீங்க கடவுள் வழிபாட்டுல முழுமையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆன்மீக பாதையில செல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க முதல்ல சித்தர் வழிபாட்டுல இருக்கணுமே. ஏன்னா ஒரு சித்தரோட அனுகிரகம் உங்களுக்கு இருந்தா ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்டுவார். இது செய், இது செய்யாத, இது செய்யனால உனக்கு இவ்வளவு நன்மை கிடைக்கும் அப்படின்னு வழிகாட்டுவார். அந்த வழிகாட்டுதல் மூலமாக நம்ம விரும்பினது கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, எனக்கு ஒரு சரியான வழிகாட்டலுக்கு எனக்கு ஆள் இல்லை, நான் பண்றது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற இல்லைங்களா. அந்த சரியா தவறா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு குரு நமக்கு தேவைப்படுவார். அந்த குருவா நீங்க சித்தரை எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர் சிவபெருமானே நான் என் குருவா ஏத்துக்கிறேன் அப்படின்னுவாங்க, அதுவும் பண்ணலாம். ஏன்னா அவருமே சித்தர் தான். அதனால நீங்க சிவபெருமானை ஏத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு பிடிச்ச 18 சித்தர்களை யாரா இருந்தாலும், ஏன் 18 கிடையாது, லட்சக்கணக்கில் சித்தர்கள் இருக்காங்க, அவங்களை யாரை வேணாலும் நீங்க உங்க குருவா ஏத்துக்கிட்டு அவங்க மூல மந்திரம் நீங்க சொல்லலாம். அதுவும் இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஒரே நாள்ல சித்தி கிடைக்கும். சித்தி கிடைச்ச பிறகு நீங்க சித்தி ஆயிட்டீங்களா, அந்த குரு உங்களை ஏற்றுக்கொண்டாரா அப்படின்னு நீங்க அவர்கிட்டே கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? நான் கேட்டதை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நான் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, குருநாதா நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு. தெரியப்படுத்துங்கன்னு சொன்ன ஸ்பாட்ல எனக்கு பள்ளி கத்துச்சு. நார்மலாக பள்ளி கத்துறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அப்போ என் மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் குருநாதர் என்னை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் நான் வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கு அந்த அதே ஞாபகமாகவே இருந்துச்சு. குருநாதா வேற ஏதாவது ஒரு மூலமாக எனக்கு நீங்கள் தெரியப்படுத்த முடியுமா, ஏதாவது ஒரு அதிசயம் ஆச்சரியத்தை நிகழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் ஆச்சரியம்னா ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு ஆசை இருந்தது. அதனால ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுங்க அப்படின்னு நான் சொன்ன ஸ்பாட்ல சடனா மழை வந்துச்சு. அந்த மழை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இருக்கிற இடம் நான் இருக்கிற தூரத்துலேருந்து ஒரு 10 அடி தூரம் வரைக்கும் தான் மழையே. நான் இருக்கிற இடத்துல மழை வருது, 10 அடி தூரத்துக்கு அப்புறம் மழை இல்லை, என் பின்னாடி மழை இல்லை, நான் இருக்கிற இடம் மட்டும்தான் எனக்கு மழை வந்துச்சு. எனக்கு இது அதிசயமா இருந்துச்சு. அதை நான் கிராஸ் பண்ணி வரேன், எல்லாருமே ட்ரையா இருக்காங்க, நான் மட்டும் தான் சொப்பா தொப்பையை நினைச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கு இது ஒரு அதிசயமா இருந்துச்சு. அதன் பிறகு நான் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா மருதமலை கோவிலுக்கு தான் போவேன். மருதமலை கோவிலில் போய் குருநாதா எனக்கு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, நான் முழுசா நம்பரை வேண்டிட்டு அந்த ஸ்டெப்பில் உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு வேற ஏதாவது மூலியமா நிகழ்த்த முடியுமா அப்படின்னு திரும்பி பார்க்குற ஸ்டெப்புக்கு என் கால் கடியில் ஒரு சின்ன பாம்பு ஒன்று அது வாட்டிக்கு போகுது. எனக்கு அப்பயே வந்து குருநாதா நீங்கள் ஏற்றுட்டீங்க எனக்கு தெரியுது அப்படின்னு நான் நம்பிட்டு அதன் பிறகு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி, அதாவது நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு போயிருந்தேன், மாந்திரிகம் பழகலாம் அப்படின்னு நான் போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அவங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பலகை யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் அது ரொம்ப தேடி தேடி பார்த்தப்ப எனக்கு மாம்பலகை தவிர வேறு எதுவுமே கிடைக்கல. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா குருநாதா எனக்கு இது மட்டும்தான் கிடச்சிருக்கு, இதை நான் வச்சு பண்ணலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நைட்டு ஃபுல்லாக அந்த எண்ணத்தோடய தூங்கினேன். அப்போ அன்னைக்கு எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி கனவு எனக்கு. அந்த கனவுல நான் அப்படியே கையை கட்டி அவ்வளோ பம்பியமாக கேட்குறேன், இந்த மாதிரி நான் இதை பண்ணலாமா வேண்டாமான்னு. அவரோட ஃபேஸ் எனக்கு சுத்தமாக தெரியல. அவரோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜொலிக்கக்கூடிய அளவு இருந்துச்சு. ஒரு காவி ட்ரெஸ்ஸு, கையில் ருத்ராட்சம் கட்டியிருக்காரு, கழுத்தில் ஒரு ருத்ராட்சம், ஒரு மேடையில் உட்காந்துட்டு நீ போ, நீ பண்ணு, உனக்கு சரி வரும்னு ஒரு கம்பீரமான ஒரு மிரட்டல் தோணியில் எனக்கு கிடைச்சது. எனக்கு அது சொன்ன உடனே அது எனக்காக கொடுத்த ஒரு பதில் அப்படின்னு நான் எடுக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு எனக்கு நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் வந்துச்சு. என்னோட வாழ்க்கையில் நான் நிறைய டைம் நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு இக்கட்டான சூழ்நிலை நான் வீடியோ போடும்போதும் கூட எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த டைமில் நான் என் குருநாதரோட மந்திரங்கள் நான் பயன்படுத்தியிருப்பேன். இந்த மாதிரி மந்திரங்களை நான் பயன்படுத்தி தினமும் 108 தடவை நான் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுவேன். அந்த பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் இந்த மந்திரங்கள் சொல்லுவேன். இதே மந்திரத்தை சொல்லி ஒரு பையனோட உயிரும் கூட நாங்கள் காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு நானாக நம்புறேன். அவனுக்கு அதுவா உயிர் பொழைச்சதா இல்லை என் மந்திரத்தின் சக்தியினால் நடந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் சொன்னனால எனக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அதே போலதான் உங்களுக்கும் சொல்றேன். நீங்க ஏதாவது ஒரு குருநாதரை, ஒரு சித்தரை நீங்க இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா குருவா ஏற்றுக்கிட்டு அவரோட மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். நீங்க சித்தர்களை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா அவங்க உங்களை நோக்கி 10 அடி எடுத்து வருவாங்க. ஏன்னா சித்தர்களை பொறுத்தளவுக்கு நமக்கு நல்லது செய்யறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க தூய மனதோட நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். இந்த வாழ்க்கையில நீங்க எதை கேட்டாலுமே கிடைக்கிறதுக்கான அற்புதமான நாள் தான் இந்த மகாளய அமாவாசை. என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். அசைவ உணவு சாப்பிடாதுங்க, போதை வஸ்துக்கள் எதையும் எடுத்துக்காதீங்க, பூண்டு வெங்காயம் எதுவுமே ஏற்றுக்காதீங்க. இந்த நாள் விரதம் இருந்து ஒரு மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு மொட்டை மாடி கொஞ்சம் உயரமான ஒரு பகுதியில் போயிட்டு கண்களை மூடிக்கிட்டு ஏதாவது ஒரு சித்தரை குருவாக ஏற்றுக்கிட்டு குருநாதா குருவே சரணம் அவரை முழுசாக நம்பி அவரோட மூல மந்திரத்தை நெட்டில் தேடுங்க. எல்லாம் நீங்கள் தேடக்கூடிய சித்தரோட மூல மந்திரம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக ஜெபிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கே முடியல அப்படின்னு தோணும்போது கண்ணை மூடிட்டு ஒரு கோவிலுக்கு போய் ஒரு வெத்தலை ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து என் குருநாதருக்கு சமர்ப்பணன் கோயில் உண்டியில் போட்டு நீங்கள் வந்துருங்க. அதன் பிறகு நீங்களே பார்க்கலாம் உங்களோட ஆசைகள், உங்கள் விருப்பங்கள், நீங்கள் என்ன அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஜஸ்ட் ஒரு டெய்லியான ஒரு 108 தடவை மட்டும் மந்திரத்தை சொல்லிடுங்க. குருநாதர் கிட்ட வேண்டுங்க. அதை நான் சொல்லக்கூடிய ஃபார்மேட் எப்படின்னா Om குருவே சரணம் அப்படின்னு 108 தடவை சொல்லுவேன் நான். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா Om குருவே துணை அப்படின்னுவேன். இல்லை Om கூட சொல்ல மாட்டேன், குருவே துணைன்னு சொல்லுவேன். இது ஒரு 108 தடவை சொல்லுவேன். அதன் பிறகு என் குருநாதரோட மந்திரத்தை Om ஸ்ரீம் சம்வம் சட்டைமுனி சாமியை போற்றி, இது என் குருநாதரோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை சொல்லிட்டு அதன் பிறகு என் கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை சொல்லிட்டு அதன் பிறகு மூன்று மூன்று தடவை குருவே சரணம், குருவே துணை, Om ஸ்ரீம் சம்வம் சட்டைமுனி சாமியை போற்றி அப்படின்னு ஒரு 3 தடவை சொல்லிட்டு என்னோட தியானத்துல எந்திரிப்பேன். நிறைய டைம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து டெய்லியும் பண்ணுவேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு பண்ணா முட்டேன்னா நான் படுத்துட்டே பெட்டில் படுத்துட்டே கூட இந்த மந்திரம் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நான் சொல்ல சொல்ல எனக்கு என்னோட லைஃப்பில் நல்ல முன்னேற்றங்கள் கிடச்சிருக்கு. நான் எந்த அளவுக்கு முன்னேறிக்கேன் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேன் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். என் லைஃப் எப்படி இருக்குது, நான் அந்த டைமில் நான் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், என்ன சம்பாரிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருப்பேன். என்னோட முன்னேற்றத்துக்கு காரணம் என் குருநாதர் தான். அவரை வேண்ட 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 எனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைச்சது. இந்த மாதிரி அற்புதமான நாளில் நீங்களும் பண்ணுங்க. உங்களுக்குமே இந்த அற்புதம் கண்டிப்பாக நிகழும். உங்களுடைய குரு உங்களுக்கு கூட இருந்து உங்களை வழிகாட்டுவார். மறக்காம நீங்கள் ஏதாவது ஒரு சித்திரை குருவாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் கொடுங்க. நீங்கள் எந்த சித்திரை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு. மூல மந்திரம் உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சால் எனக்கு தெரிஞ்சால் நான் எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.